பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் இன்று நம்முடன் இல்லை என்றாலும் அவர்களின் அருளாசி என்றும் நம்முடன் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. உறவு என்பது ஆலமரத்தின் கிளைகளைப் போல பறந்து விரிந்து கிடக்கிறது. தாய் தந்தை, உடன் பிறந்தோர், கணவன் மனைவி என்று கூறிக்கொண்டே போகலாம். தினம் தினம் ஒரு புதிய உறவு துளிர்விட்டு கொண்டே இருக்கும். நாள்பட நாள்பட பழைய உறவுகள் மறைந்து கொண்டே செல்லும். புதிய உறவுகளுக்கு மரியாதையும் அதிகரிக்கும். உறவுகளாலும் உணர்வினாலும் பின்னி பிணையப்பட்டிருக்கும் சில நபர்களை வாழ்க்கையில் மறப்பது என்பது மிக மிக கடினம். தாய் வயிற்றில் குழந்தை வளரும் போது இருக்கிற பாசமும் நேசமும் வளர வளர இருப்பதில்லை. வளர வளர உறவுகளில் பல பரிமாணங்களை குழந்தை கடந்து செல்கிறது. பிறர் மனதை புண்படுத்தாமல் இருந்தாலே பல உறவுகள் இன்று நிலை நிற்கும். வாழ்க்கையை நகர்த்திச் செல்ல உதவும் ஒரு ஆயுதம்தான் புரிதல். உணர்வு பூர்வமாக இணைந்திருக்கும் உறவுகள் விட்டு சென்று விட்டால் வாழ்க்கையே சுக்குநூறாய் உடைந்து போய்விடும். தாய் என்கிற உறவு இல்லாமல் வாழ்க்கையை யோசித்து பார்க்கவே முடியாது. இந்த அவசர உலகில் உட்கார்ந்து பேச நேரமில்லை என்றாலும் உணர்வில் ஆழமாக பதிந்திருக்கும் ஒரு உறவுதான் தாய். தாயை இழந்தால் அவ்வளவு எளிதில் ஜீரணிக்க முடிவதில்லை. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, நீ பிறப்பதற்கு முன்னால் தாயை உனக்கு தெரியாது, ஆனால் நீ அதற்கு முன்னால் இருந்தாயே என்று சொல்லுவார்கள். கைபேசி வந்த பிறகு உறவுகளின் அடர்த்தியும் குறைந்து கொண்டே செல்கிறது. என்றாலும் வாழ்நாள் முழுவதும் நம் கூடவே நம்மில் சரிபாதியாக இருக்கும் வாழ்க்கை துணையை மறந்துவிட முடியுமா என்ன? கணவன் மனைவி உறவை விட உன்னதமான உறவு ஒன்று இல்லை. அது ஒரு புனிதமான உறவு, இதயத்திற்கு நெருக்கமான உறவு, இறுதி வரை கூடவே வரும் உறவு. காதல் திருமணமானாலும் பார்த்து வைத்த திருமணமானாலும் கடமைகள் ஒன்றுதானே. இந்த உறவுக்கு அன்புதான் அடிநாதம். கூடி வாழ்ந்தால் தானே குடும்பம் என்று சொல்லுவார்கள். இல்லறம் இன்பமாக அமைந்தால் அதுவே ஒரு வரப்பிரசாதம், இல்லை என்றால் அதுவே பாரமாகிவிடும். லிவிங் டுகெதர், தவறான புரிதல் என்று இல்லற வாழ்க்கையின் கலாச்சாரம் என்று சீரழிந்து கொண்டே செல்கிறது. ஆனாலும் உன்னதமான இல்லற உறவுகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு கணவன் மனைவியை இழந்துவிட்டால் வாழ்க்கையை முற்றுப்புள்ளியாகிவிடும். ஒருவரை ஒருவர் தாங்கி அரவணைத்து செல்லும் உறவுதானே இது. இரண்டு கண்கள் மாதிரி தானே. ஒருவர் இல்லாமல் எப்படி வாழ முடியும்? பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, மனைவி என்பது இடையில் வந்த உறவு. பிறந்ததிலிருந்தே இவள்தான் உன் மனைவி என்று யாரும் உனக்கு சொன்னதில்லையே. இடையில் இணைந்த உறவுதானே. தனித்தனியாக பிறந்தோம், தனித்தனியாக இந்த உலகை விட்டு செல்ல போகிறோம். இதுதானே இறைவனின் கணிப்பு. இதுதான் பல யுகங்களாக நடந்து கொண்டும் இருக்கிறது. இந்த புரிதல் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். வாழ்க்கையை நாம் சரியாக புரிந்து கொள்வதற்கு முன்னால் அது முடிந்து போய்விடுகிறது. பேராசைப்பட்டு பொருளை சேர்க்கிறோம், ஆனால் நிம்மதி இல்லை. சொர்க்கத்தில் நிம்மதி கிடைக்கும் என்று நினைக்கிறோம். மகிழ்ச்சியை தேடி தேடி அலைகிறோம், கிடைக்கவில்லை. ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் ஒரு முட்டுக்கட்டை வந்து விடுகிறது. வாழ்க்கையை எப்படித்தான் வாழ்வது?
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, வருவதெல்லாம் உன் கர்ம வினையால் தான், நீ யார் என்பதை மட்டும் தேடு, மற்றவையெல்லாம் தானாக நடந்து கொண்டே இருக்கும். மூச்சுத்தான் உயிர், மூச்சு போனால் பிணம் என்று சொல்லுவார்கள் என்ற மகத்தான கருத்தை முன்வைக்கிறார்கள். நெருங்கிய உறவுகளே இல்லை, இனி நாம் இந்த உலகில் எதற்காக வாழ வேண்டும், இந்த உயிரை அழித்து விடுவோம் என்று சிலர் நினைப்பதுண்டு. தூக்கமில்லை, நினைத்தாலே அழுகை வருகிறது, எல்லோருக்கும் நாம் பாரமாகிவிட்டோம் என்ற எண்ணமும் துளிர்விடும். எப்படி உயிரை மாய்த்துக் கொள்வது என வழி தேடிக்கொண்டே இருப்பார்கள். இந்த விபரீத முடிவு அவசியமா? நம் ஆத்துமா யாரோடும் இணைந்தது இல்லை, அது தனிப்பட்டது. ஒருவர் இறந்தவுடன் அவரோடு செல்வதற்கு நாம் படைக்கப்படவில்லை. நம் வாழ்க்கை வாழ்வதற்காக இறைவன் கொடுத்திருக்கிறார், அதை நாமாகவே அழிப்பதற்கு அல்ல. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்லும் போது, ஒரு உறவை இழந்தால் விருப்பமிருந்தால் இன்னொரு திருமணம் செய்து கொண்டு சந்தோஷத்துடன் வாழுங்கள், இல்லை என்றால் உனக்குள் உன்னை தேடி கண்டுபிடி, ஆனந்தம் தானாக வந்துவிடும், துக்கம் பறந்தோடும், மனம் தெளிவாகும். முதலில் உன்னை நம்பு, உன் வாழ்க்கையே மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். நன்றி.